அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் நான் சந்திப்பு என்பகிறேன். இந்த நூல் தான் அது. வாங்க பேசலாம் செல்லம்ஸ். நண்பன் முகநூல் நண்பர் இளங்கோவன் அவருடைய நூல் இது. இந்த நூல் வந்து அவருடைய முகநூல் பதிவுகளை வைத்தே உருவாக்கப்பட்டிருக்கு. வித்தியாசமாக இருக்குது. படி வெளியீடு, விலை ரூபாய் 100. இதை தொகுத்தவர் வந்து ஷமீம் பானு இக்பால். தன்னுடைய கணவர் இக்பாலின் துணையுடன் அவருடைய தன்னை கவர்ந்த முகநூலில் அந்த இளங்கோ பாலகிருஷ்ணனின் போஸ்ட்டுகளில் தன்னை கவர்ந்த போஸ்ட்டுகளை எல்லாம் எடுத்து தொகுத்திருக்கிறார். 4 தலைப்புகளில்: காதல் செய்வீர், எது கற்பு, சாதியும் மதமும் குற்றச் செயல்கள், சொத்து ஒரு மனநோய். 4 தலைப்புமே நச்சுன்னு இருந்தது. கிட்டத்தட்ட 30 பக்கம் வரைக்கும் என்னுரை, கீதா இளங்கோவன் உரை, என்னுரைன்னு இளங்கோவன் கீதான்ற பேரில் அவருடைய உரை, அப்புறம் நிறைய முகநூல் நண்பர்கள் Balaji Bala, KM Iqbal, Saravanan Balasubramanian, Meena Somu, Sathish MR, Geetha Velu, Arasu Kannan, Catherine Valluvan, TS Gauthaman, Parthi Kumar, Shanmuga Vadivu ma'am, அப்புறம் பிரியா அரசு, நிவேதிதா லூயிஸ், முரளி பாகலூர், வசந்த் மதிவாணன், கீர்த்திகா தரன், ஆபேரி ஆலிஸ் அப்படின்னு இன்னும் நிறையா போயிட்டே இருக்கு. அப்துல் ஹக்கீம், அன்பழகன், கமலி பன்னீர்செல்வம் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவருடைய இதுக்கு வந்து இந்த நூலுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. வித்தியாசமான முயற்சி, இந்த மாதிரி நண்பர்களை கொண்டு வாழ்த்து வாங்கினது. முதல்ல இவர் கீதாவும் இளங்கோவனும். முதல்ல இவர் வந்து இந்த புக்கை தொகுக்கிறதுக்கு ஒத்துக்கலாம், எப்படி ஒரு வித்தியாசமாக என்ன இருக்குது அதில் எல்லாரும் சொல்கிறத நான் சொன்னேன். பொதுவாக மனிதநேயம் தான் அவர் பேசுகிறது. நான் இவரை முதன் முதல்ல மம்சாபுரத்தில் என்னுடைய தோழி வீட்டுக்கு போயிருக்கும்போது சந்தித்தேன். +2 முடிச்சிருந்தார், நாங்கள் காலேஜ் முடிச்சிருந்தோம். என் தோழியின் சகோதரியின் தம்பி இவர். அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். சின்ன நூல்கண்டா சிறைப்படுத்துவதுன்னு அப்போ வந்து புக்கெல்லாம் படித்தது போது பேசியிருக்கோம். ஆனால் இவர் இவ்வளோ பெரிய பெரிய ஆளுமையாக வந்து நிறைய வாசிப்பு அனுபவம், நிறைய அந்த வயதுக்குரிய அனுபவங்கள் எல்லாம் நிறைந்து நிறைவான ஒரு மனிதராக இருக்கார். அவருடைய முன்னுரையில் அழகாக கொடுத்துருக்கிறாரு. மனிதம் மட்டுமே என் எழுத்தின் பாடுபொருளாக இருக்கிறது. வன்மையான பொழுதுகளில் மனித உரிமையாகவும் மென்மையான பொழுதுகளில் மனித நேயமாகவும் அது வெளிப்படுகிறது. மனித உரிமை குரல்கள் பெண்ணுரிமைக்கும் சமூக நீதிக்கும் ஒலிக்கின்றன. மனிதநேய குரல்கள் காமத்திற்கும் நேசத்திற்கும் ஒலிக்கின்றன. மனிதம் தாண்டி என் எழுத்து எதை பற்றியும் பேசியதில்லை, பேசப்போவதும் இல்லை. சாதியம், மதம் எல்லாத்தை பற்றியும் ஒரு பெண்கள் பெண்ணியம் பற்றி எல்லாம் தெளிவான கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கிறார். இந்த காதலர் தினத்தில் முதல் முதலாக தன்னுடைய மனைவியோட பேரை தன் பேரோட சேர்த்துக்கிறதா போட்டிருக்கிறதா முதல் போஸ்ட்டு. அது முதல் போஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. விலங்குகளின் மேலே அவருக்குள்ள பரிவு, காட்டு குரங்குகளாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், அதோட பரிவு அது நல்லா குறிப்பிடப்பட்டிருக்குது.
பெண் விடுதலைங்கிறது என்ன அப்படிங்கும்போது எழில் அருளோட எல்லாருடைய பின்னூட்டங்களையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருமே எல்லார் வேலையும் பார்க்குறாங்கன்னு எழில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய வீட்டில் இப்போ நடக்குது. பசங்களும் பார்க்குறாங்க, வீட்டுக்காரும் பார்க்க, பாதிக்கு பாதி வேலையை ஆண்களும் பெண்களும் பகிர்ந்து தான் செய்கிறாங்க. சமையல் எல்லாமே இப்போ ஆண்களும் செய்கிறாங்க. அது போன தலைமுறையில் போன நூற்றாண்டில் அப்படி பழக்கம் இல்லாமல் இருந்தது. இப்போ குழந்தைகள்லாம் பழகிக்கிட்டாங்க. குழந்தை பராமரிப்புங்கிறத வந்து கணவருக்கு மட்டும் பங்கு இல்லை, பெண்ணுக்கு மட்டும் பங்கு, கணவருக்கு பங்கு இருக்குது. ஆனால் லீவு விடுமுறையை கொடுத்து அவரையும் பார்க்க சொல்லி பார்த்தாருன்னு ஒய்ஃப்ட்ட லெட்ரு வாங்கிட்டு வரணும்னு ஒரு நல்ல கிண்டலோட எல்லாம் தடலடியான கருத்துக்கள் தான் எல்லாம் அவருக்கு சொன்னதெல்லாம். அவர் மட்டும் இல்லை, அவருடைய ஃப்ரெண்ட்ஸுமே இந்த மாதிரி நிறைய நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. அம்மானா என்ன அடிமை சாசனம்னு நினைக்கிறீங்க? நமக்கு மட்டும் அம்மாவாக இருக்கிறது மட்டுமே அவங்க இது, அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இது இல்லையா? அம்மாவா அம்மாவா வாழ விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வெளிநாட்டில் எப்படி வாழ்கிறாங்கன்னு சுபாஷினி டிஎன்எஸ் சொல்லியிருக்காங்க, டிஎஃப்எஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, டிஹெச்எஃப் சொல்லியிருக்காங்க. என்னென்னா வெளிநாட்டில் 18 வயசுக்கு பிறகு அவங்கவுங்க வாழ்க்கை அவங்க பார்த்துக்குவாங்க. அம்மா அப்பாவோட வாழ்க்கையில் தலையிடுறதே வந்து ஒரு நாகரிகம் இல்லாத செயலாக கருதப்படும்னு. அப்புறம் இறைமையை பற்றி ஒரு வித்தியாசமாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்தை அது எல்லாரும் ஏற்றுக்கணுங்கிறதுல அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க வச்சுக்கோங்க, அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குங்கிறாரு. ஒரு பெண் வந்து மிருகங்களுக்கு காகங்களுக்கு உணவிடுறாரு. அப்போ வந்து அதை வந்து இவர் அதைத்தான் நான் வந்து கருணையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருத்தருக்கு தோன்று கருணையாக தோன்ற இன்னொருத்தருக்கு தோன்றாது, ஒருத்தருக்கு இறைவன் உருவங்களில் தோன்றது இன்னொருத்தருக்கு தோன்றாது, அது அவங்கவுங்க வளர்க்கப்பட்ட விதம்னு சொல்கிறாரு. அப்புறம் பாபநாசம் பற்றி சர்ச்சைக்குரிய கருத்து வச்சுருக்காரு. பெண் தன் உடலை ஏன் வந்து பார்ப்பதை வந்து ஒரு அவமானமாக கருதி கொலையோ அல்லது தற்கொலையோ, கொலை செய்கிறது அல்லது தற்கொலை செய்கிறது ஒருத்தர் இன்னொருத்தர் அந்த மாதிரி பண்ணணும். அந்த பாபநாசம் படம் பற்றி இவர் பேசுனது நிறைய வைரல் ஆகிருக்குது, எழுதுனது நிறைய ஷேர்ஸ் போயிருக்குது. இந்த விஷயம் வந்து பெண்கள் நிறைய கவனத்தில் கொள்ளணும். தன்னுடைய அனுமதி இல்லாமல் தன்னை மறைந்திருந்து புகைப்படம் எடுத்தோ அல்லது வீடியோ எடுத்தோ ஒருத்தர் போடும் பொழுது அதற்காக வந்து அது ஒரு பெரிய அவமானமாக கருதி இறப்பு நேர்வது, தான் இறப்பது அல்லது அடுத்து யார் வேறு யாராவது இந்த படத்தை கொலை செஞ்சிருவாங்க அது ஒரு ஆளை, அப்படிப்பட்ட ஒரு அவமானமாக அதை கருத வேண்டாம் அப்படின்னு அதை சொல்கிறாரு. அது வந்து அவங்க பண்ணுற தப்பு, அந்த செய்ய வேண்டியவன் நாணணும், நம்ம அதுக்கு ஆட்பட்டவங்க ஏன் இவ்வளோ குற்ற உணர்ச்சி ஒன்று ஆறாறாங்கன்னு சொல்லிட்டு. பெண் என்பவள் ஆணின் சொத்து அல்ல, அது வந்து சொத்துன்னு சொன்னதே வந்து ஒரு இந்த கருத்து தான் சொல்கிறாரு. அதாவது எப்படி நம்ம சொல்கிறோமோ, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை எல்லா ஜாதி எந்த ஜாதியை குறிப்பிட்டாலுமே அதுமாதிரி தீண்டாமையின் வடிவன்றாரு. ஒரு தாழ்ந்த ஜாதியை குறிப்பிட்டது மட்டும் இல்லை, உயர்ந்த ஜாதினாலும் ஜாதி உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு பிரிக்கிறதே ஒரு தீண்டாமையின் வடிவம், அதுவும் ஜாதின்னு பிரிக்கிறதே தீண்டாமையின் வடிவம் தான் சொல்கிறார் அவர். வாழ்க்கை துணையை பற்றி நம்ம எப்படி, அதாவது ஒரு பையனுக்கு வந்து தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா தானே தேர்ந்தெடுக்கணும், காதல் செய்து கல்யாணம் பண்ணணும். நீங்கள் போய் சேர்ந்தெடுக்கிறது வந்து நீங்கள் வந்து அந்த அரேஞ்ச் மேரேஜுங்கிறதே பையங்களோட பெட்ரூமில் போய் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. உருப்படாதவன் நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் பண்ணி வைக்கிற கல்யாணத்துலேயும் லவ் மேரேஜ்னால் உருப்படாமல் போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் பண்ணி வச்ச மேரேஜ் எத்தனை மேரேஜ் உருப்பட்டுருக்குன்னு கேட்குறாரு. அதுமாதிரி தாலி கட்டுறது தமிழர் பரம்பரை பழக்கத்தில் இல்லை, ஜாதியும் இல்லை, அதுக்கு வந்து மகேந்திர பல்லவர் நரசிம்ம பல்லவர் காலத்துல எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு.
இது மாதிரி சுமப்பது தான் வாழ்வின் சுகம் சொல்லிட்டு அது ஒரு தலைப்பு. எப்போவுமே வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க சுமையில் நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு பொய் தோற்றம் தான் சொல்கிறாரு. ரெண்டாவது பகுதி கற்பு. கற்புன்னா என்ன? பெரியார் சொன்னதை பற்றி அவர் மனைவியை தூற்றுனாங்களாம். அப்போ அவர் வந்து அதை பற்றி கண்டுக்கலையா, அதை பற்றி கண்டுக்கிட்டா நான் அதை ஏற்றுக்கிட்டே நான் ஆகிடும், அதை பற்றி நான் வந்து ஏதாவது கருத்து சொன்னால் திரும்ப அப்படி எப்படி இருந்தாலும் அது அவளுடைய உரிமை, அதை இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வேலையில் அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லாத விட்டுருன்ட்டாராம். அந்த மாதிரி எது கற்புன்றதை வந்து ஒரு ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. அப்படி ஒரு வார்த்தைகள்லாம் வந்து மதவாதிகளாக உருவாக்கப்பட்டது, பெண்களை வந்து தனித்துவமாக ஒரு குறிப்பிட்ட இன குழுக்களுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த அதுமாதிரி வர்ணாசிர தர்மத்தையும் சொல்கிறாங்க. அதுமாதிரி ரூபி டாப்பின்னு ஒரு தலைப்பில் வந்து தன்னை விட்டுட்டு போன பெண் வந்து வருத்தப்பட்டு சொல்கிறார், மோசமாக நடத்தணும்னா எப்படி சொல்கிறீங்க, அவங்க விருப்பம், அவங்களோட இருக்க அவங்க விருப்பம் மாதிரி போகிறத அவங்க விருப்பம், அப்படி போக விட்டுருங்கன்றார் அவர். எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கோங்க, அவங்க பார்வையில் அடுத்தவங்க பர்செப்ஷனில் பாருங்கன்றாரு. அப்போ உன் வாழ்க்கை உன் பொறுப்புன்னு. குழந்தை வளர்ப்பை வந்து நம்ம வந்து பிற்காலத்தில் குழந்தை நம்மளை பார்த்துக்கும்னு நினச்சி வளர்க்குறோம், அது வந்து வளர்ப்பால் அது இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு கேட்குறாரு. எல்லாம் நெத்தியடி கேள்வியாக இருக்கு எல்லாம். மகளின் ஆளுமை வந்து எப்படி நம்ம மகளுக்கு மட்டும் கொடுக்குறோம், மனைவின்ற ஒரு ஜீவனுக்கு மகளை மட்டும் ஆளுமையாக ராணி மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம், மனைவிக்கு நம்ம இன்னொரு அவளுடைய அப்பா அப்படி தான் நினைப்பாரு, நம்ம அதை எடுத்துக்கிறது இல்லை. அதுமாதிரி பெண் உடலுக்கு உரிமை வந்து பெண்ணுக்கு தான் உண்டு. அவள் தன் உடலை எப்படி நம்ம அவளுக்கு விருப்பப்பட்ட இதில் இப்போ இது பண்ணிக்கலாம், அதனால் நம்ம தலையிடுறது தப்புன்னு சொல்கிறாரு. அது மாதிரி ஜாதி மதம் பற்றியெல்லாம் வந்து சொல்லும் பொழுது, கடவுளை பற்றி சொல்லும் பொழுதும் சரி, நீங்கள் வந்து வேலையே செய்யாமல் புகழ்ந்துக்கிட்டே இருந்தால் உங்களை வந்து எனக்கு பிடிக்குமா, அது மாதிரி தான் நீங்கள் கடவுள்கிட்ட போய் நீங்கள் கடவுளை புகழ்ந்துட்டே இருக்கீங்க, நீங்கள் கடமையை செய்யுங்கன்னு அப்படின்றாரு. அதுமாதிரி ஜாதி மதத்தை சொல்லும் பொழுது ஜாதி மதம்ன்றது விமானத்தை திங்கப்பட்ட டைமா மாதிரி எப்போ வேணாலும் வெடிக்கும், அது தேவையில்லாத ஒரு ஆணின்ற மாதிரி சொல்கிறாரு. கோபங்கிறத வந்து நம்ம எப்படி கடக்கணும், ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும், முடியாட்டி கோவப்பட்டால் பரவாயில்ல, நம்மளும் மனுஷங்க தானேன்னு சொல்கிறாரு. அது ஒரு வித்தியாசமானது. ஜாதியும் மதமும் குற்ற செயல்கள்ன்றாரு. காமத்தை பற்றி சொல்லும் பொழுது காமம் வந்து காதல்னு காமம்னு அடையாளப்படுத்தப்படுறதை பற்றி நிறைய பேர் காரசாரமாக சொல்லியிருந்த போது இவர் சொல்கிறாரு, நான் அதை ஒரு வித்தியாசமாக அது ஒரு உணர்வாக சேர்த்து தான் பார்க்குறேன். பால் பாகுபாடு கடந்த நட்புகளுக்காகவும் இந்த இதை வந்து நான் இப்போ அதை வந்து ஒரு உறவாக பார்க்குறேன்னு போட்டிருக்காரு. அது மாதிரி கமல் வந்து ஸ்ரீவித்யா வந்து காதலின்னு சொன்னதை வந்து இப்போ நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நான் நியாயமாக எடுத்துக்கிறேன், அவர் எப்போ சொன்னால் என்ன மனசில் இருக்கிறது சொல்லியிருக்காருல்லன்னு சொல்கிறாரு. அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. அப்புறம் கோழி, ஆடு, கோழி இது நாய்க்குட்டியோடலாம் இவருக்கு குரங்கோட எடுத்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு அதோட உரையாடல் போடுறதுலாம் லைட்டாக ரெண்டு உரையாடலாம் போட்டிருக்காங்க. குடும்பம் என்ற அமைப்பே ஒரு சுரண்டல் நிறுவனம் தான், அம்மா உழைக்கிறவங்களை சுரண்டிக்கிட்டு இருக்கோன்றார். அதை படிக்கும்போதே ஒரு மாதிரி இருந்தது. வேலைக்கு போயிட்டு வரவங்க வீட்டில் இருக்கவங்க சுரண்டி சாப்பிட்றாங்க, அவங்க உழைப்பை தன்னுடைய படிப்புக்காகவும் தன்னுடைய கல்விக்காகவும் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறாங்க வேலைக்கு போகிறவங்களன்னு சொல்லிட்டு.
அந்த காலத்தில் வந்து எந்த இதை வேணால் ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு இது இருந்தது. சந்திரகுப்த மௌரியரின் மதம் வந்து சமணம், அவர் மகன் பிந்துசாரரின் மதம் வந்து ஆசீவகம், அசோகரின் மதம் பௌத்தம், குணாளனின் மதம் வைசேஷிகம், அப்புறம் சாம்ராட்டியின் அவருடைய பேரன் சாம்ராட்டியின் மதம் வந்து சமணம். இந்த மாதிரி அந்த குடும்ப உறவையோ வாழ்வியலோ பாதிக்காமல் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை வந்து அந்த நம்பிக்கைகளில் அவங்க இருந்தாங்கன்ட்டு. இப்போ வந்து இந்த சம்புகன் பற்றியும் இந்த கர்ணன் பற்றியும் இந்த இது ஏகலைவன் பற்றியும் கூறி இதை கூறிய கூடக்கூடிய இதிகாசங்கள் நம்ம படிக்கணுமா, அதெல்லாம் இவ்வளவு மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய இதிகாசங்களை படிக்கணுமான்னு கேட்குறாரு இவர். அது நம்ம சட்டத்துக்கே எதிரானதுங்கிறாரு, சம உரிமைக்கு எதிரானதுங்கிறாரு. ஜாதி சான்றிதழ் கேட்கும் பொழுது அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க. ஜாதியை வந்து அந்த ஜாதி சான்றிதழ் கொடுக்காட்டி ஜாதியே இருக்காதுன்னு சொல்கிறாங்களாம். அப்போ அந்த இது வந்து இவர் அது தேவை, அந்த அது இருந்தால் தான் வந்து அவங்களுக்குள்ள உரிமைகள் கிடைக்கும். ரொம்ப வருஷங்களாக அவங்களோட உரிமைகள் இல்லாமல் இருந்துட்டாங்க. இப்போ அந்த உரிமைகள் கிடைக்கிறதுக்காக அது வேணுன்றாரு. நம்ம எப்படி மனிதர்களை நேசிப்பது, நிறங்களை நம்ம அது ரேசிசம் அதை பற்றி தான் சொல்கிறாரு. பெண்களுக்கு வந்து பத்தினி விபச்சாரம் பிரிக்கிற மாதிரி ஆண்களுக்கு ஏன் பத்தினன் விபச்சாரம்லாம் இல்லைங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு இதை செஞ்சால் கூட கேரக்டர் இருந்தால் கூட இதெல்லாம் பிரிக்கிறதே அவருக்கு வந்து அந்த பிரிவினை பேச்சுக்கள் வார்த்தைகள் இதெல்லாமே அவருக்கு பிடிக்கிறது இல்லை. அதுமாதிரி பாரதியும் பெரியாரையும் கூடும்போது பாரதியார் 39 வயசு தான் வாழ்ந்தார், பெரியார் 94 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அதனால அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் அவருடைய பார்வையின் பரிணாமத்தை நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் பாரதியார் அவருடைய காலத்தில் வந்து பெண்ணடிமை பெண்ணடிமையை எதிர்க்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதி பெரியார் எதிர்த்தாருன்றாங்க. அவரும் அவ்வளோ காலம் வாழ்ந்திருந்தாருன்னு அவர் எதிர்த்திருப்பாருன்னு சொல்கிறார் இவர். இப்போ நிறைய விஷயங்களில் டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டில் பார்க்குறாரு. அப்புறம் நம்முடைய உடலை எப்படி பாதுகாப்பது, உடல் உணவு பழக்கங்கள், இதை பற்றி நிறைய சண்முக வடிவு இங்கே எல்லாமே சொல்லியிருக்காங்க. இவருடைய நம்முடைய உடம்பை நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாக்கிறோம். வாக்கிங் போகணும், படித்தோன்னு எனக்கே கஷ்டமாக அதை விட்டுட்டோமேன்ட்டு வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பை அதாவது ரொம்ப போட்டு நோய் வர அளவுக்கு துன்புறுத்தாமல் அளவாக எல்லாம் மிதமாக பண்ணணும். மிதமான உணவு நிறைய வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போதே முளைக்கட்டின பயறு, முளைக்கட்டின வெந்தயம் எல்லாம் வைப்பாங்க சாப்பாட்டோட. 2-3 தடவை அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். ஒரு இப்போ சமச்சீரான உணவு இருக்கும் அவங்க வீட்டில். அது வந்து அவங்களுடைய ஹெல்த்து ஃபிட்னஸுக்கு காரணம். அந்த மாதிரி நம்மளும் நிறைய உணவு குறிப்புகள்லாம் முகநூல்லையும் போடுவாங்க. உணவு இன்னைக்கு இந்த உணவு இந்த பழ வகைகள்னு. அப்புறம் இந்த நம்ம ஸ்கூல்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த தண்ணி குடிக்கிறது குழந்தைங்களுக்கு நல்ல இது கொடுக்கணும்னு நினைக்கிறது, சாக்கடைகள் இது பண்ணுறது, அதெல்லாம் ஒரு போஸ்ட்டில் வருது.
வளர்ப்பு பிராணிகள் பற்றி நிறைய பாசமாக வந்திருக்குது, அது நல்லா இருக்குது. சக மனுஷன் மனுஷி எல்லாரையும் நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் அளவுக்கு மீறி மரியாதையும் வேண்டாம், ஃப்ரெண்ட்லியாக கூப்பிடலாம். நம்ம தான் அவர் செல்லம்ஸ்னு கூப்பிடுவார், மச்சின்னு கூப்பிடுவார், மாமான்னு கூப்பிடுவாங்க அவங்க சில பேர் மாம்ஸ்ன்னு. அந்த மாதிரி நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னென்னா, நம்முடைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னாக்கா, நம்ம குறுகல் புத்தியிலேருந்து விலகி நம்முடைய இதை வளர்த்துக்கணும். எவ்வளவு தான் வந்தாலும் தானம்ங்கிறது சில பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதான் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. தானம் செய்யணும், கொஞ்சமாவது கொடுக்கணும், வழங்கணும்னு சொல்கிறார் அவர். எதுக்கெடுத்தாலும் காரணம் கேட்டுக்கிட்டே இருக்காதிங்க. அடுத்தவங்கள்ட்ட போய் உண்மையை சொல்லுவாங்கன்னு என்ன தெரியும், அவங்களுக்கு ஏதோ ஒரு நினச்சில் பண்ணியிருக்கலாம், அவங்கள்ட்ட உண்மையை சொல்லுவாங்கன்னு நினச்சி நீங்கள் கேட்டுட்டு அவங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் படிக்கும் பொழுது ஒரு பொருளாதார பார்வை. குழந்தைகளுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், நான் உனக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டேன், உன்னை படிக்க வைப்பேன், உன்னோட என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உனக்கு சேர்க்குறேன்னு நினச்சிக்கான்னு சொல்லிட்டாராம். எடுத்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது தான். அப்புறம் வளர வளர புரிஞ்சிருச்சான், இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களை வளருங்க, அப்போ தான் அவங்க தன் காலில் நிற்கக்கூடிய ஒரு பலத்தோடு வளருவாங்க. இன்றைக்கி நான் எப்படி இருக்கேங்கிறது எங்கள் அப்பா வளர்த்ததுனால நீங்கள் சார் உங்களை மாதிரி இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க எல்லாரும். என்ன எங்கள் அப்பா என்ன சொல்லி வளர்த்தாரோ அந்த மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களை வளர்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா வரும்னு சொல்கிறாரு. பொருளாதார பார்வையும் நல்லா இருக்குது. அது மாதிரி ஹெல்த்து, பணம், அதை அதாவது பணத்தை சேர்த்து வைக்கிறதுங்கிறது, இது சொத்து சேர்த்து வைக்கிறது இல்லாமல் நல்ல குணங்களை, குணத்தை, ஒழுக்கங்கள் சொன்னாக்க அவங்கவுங்களுக்கு நியாயமானதாக அடுத்தவங்களை துன்புறுத்தாத பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறது, தன் உடலை பேணி பாதுகாப்பது, உணவு பழக்கம், நல்ல கருத்துக்கள், எண்ணங்கள், மனிதர்களை மனிதர்களாக நடத்துறது, அப்புறம் மற்றவங்களுடைய வார்த்தைகளை நம்ம ரொம்ப உள்ளே எடுத்துகிட்டு போய் இது பண்ணாமல் அவங்களுடைய பர்செப்ஷன் அது, நம்முடைய பர்செப்ஷன் இதுன்னு ஃப்ரீயாக இருக்கிறது அப்படின்னு மைண்ட் அண்ட் பாடி அண்ட் எல்லா இதுலேயுமே சொல்லுவாங்கள்ல, வேர்ட்ஸ், தாட்ஸ் அண்ட் டீட்ஸ் எல்லாவற்றிலையுமே நீங்கள் ஈஸியாக வாழ கற்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த புக்கு. இதை தொகுத்து கொடுத்த ஷமீம் பானுவுக்கும் நன்றிகள். நல்லாயிருக்கு இந்த புக்கு. இது வந்து படி வெளியீடு, விலை ரூபாய் 100. நிச்சயம் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும், வாங்குங்க. நன்றி.